Tamil சினிமாவில் சில கதாபாத்திரங்கள் நம்மளுடைய மனசுல நேரடியா பதிஞ்சிருக்கும். அப்படியான அலைபாயுதே படத்துல ஷாலினியின் அக்காவாக நடித்த swarnamalya அப்படியான ஒரு முகம்தான். அந்த ஒரு சிறிய வேடம் அவரை ரசிகர்களின் மனதுல நிலைத்த இடம் பிடிக்க வச்சிருக்கு. அதன் பிறகு எங்கள் அண்ணன், யுகா, மொழி, பெரியார், அழகு நிலையம் போன்ற பல படங்கள்ல அவர் நடித்தார். ஒவ்வொரு கதாபாத்திரத்திலும் தனித்துவம் காட்டி சினிமாவில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கியவர். புலிவால் படத்தில் தான் அவர் கடைசியாக திரையில தோன்றினார். அதன் பிறகு சினிமாவை விட்டு விலகி தனது மற்றொரு கலைப்பாதையான பரதநாட்டியத்துல முழுமையா ஈடுபட்டு அந்த கலையில அவர் ஒரு கை நேர்ந்த கலைஞர் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனா சமீபத்தில் ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கு. அதாவது ரசிகர்களிடையே பெரிய பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள ஸ்வர்ணமால்யாவின் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததாக கூறப்படுகிறது. இது சமூக வலைதளங்கள்ல பரவி பலரும் அதிர்ச்சி அடைந்தனர். விரைவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தீவிர சோதனையும் நடத்தினாங்க. விசாரணையின் முடிவுல இது வெறும் புரளி என உறுதி செய்யப்பட்டது. அதாவது எந்த விதமான ஆபத்தும் இல்லை. ஆனால் இந்த வகை மிரட்டல் பிரபலங்களின் பாதுகாப்பு, மனநிலை மற்றும் தனி உரிமை குறித்து கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது. swarnamalya தற்போது சினிமாவில இருந்து விலகி இருந்தாலும் கலாச்சாரத்துறையில் தொடர்ந்து பங்களித்து வருகிறார். பரதநாட்டிய நிகழ்ச்சிகள், மாணவர்களுக்கு பயிற்சி மற்றும் சமூக விழிப்புணர்வு. அவர் ஒரு கலைஞர், ஒரு ஆசிரியர், ஒரு பொதுமக்களின் மனதுல பதிந்த முகம். இது போன்ற நிகழ்வுகள் பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில பாதிக்கக்கூடியவை. அதனால பாதுகாப்பு, பொறுப்புள்ள தகவல் பரிமாற்றம் மற்றும் சட்டத்தின் செயல்பாடு மிகவும் முக்கியம். swarnamalya மீண்டும் திரையில தோன்றுவாரா அல்லது கலையின் வழியாகவே தனது பயணத்தை தொடர்வாரா? காலமே சொல்லும். அதனால ஒரு விஷயம் உறுதி, அவர் மீது மக்கள் கொண்ட அன்பும் மரியாதையும் என்றும் நிலைத்திருக்கும் என்பது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.